ஸ்ரீராமுலு, தலைவர், இந்திய வர்த்தக சபை, கோயம்புத்தூர். மெயினாக இப்போ எல்லாத்துக்கும் காமன் மேனுக்கு என்ன பிரச்சனைனாங்க, விலைவாசி, ஒரு இன்ஃப்ளேஷன். இன்ஃப்ளேஷன் வந்து இன்டைரக்டாக என்ன கண்ட்ரோல் பண்ணுறாங்க? ஃபிஸ்கல் டெபிசிட் 4.9ன்னு கிளைம் பண்ணுறாங்க. ஃபிஸ்கல் டெபிசிட் 4.9னா கவர்மெண்ட் செலவு, பாரோ பண்ணி எவ்வளோ செலவு பண்ணுறாங்களோ அது அதோட மெஷர். அது 4.9 வந்தால் அது ரொம்ப welcome பண்ண வேண்டிய மூவ்ங்க. அதனால் இன்ஃப்ளேஷன் இன்டைரக்டாக கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு மெத்தட். ரெண்டாவதுங்க, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனோட ஸ்டூடெண்ட் லோன் தரேன்னு சொல்கிறாங்க. அதுவும் welcome பண்ண வேண்டியது.
கோயம்புத்தூர் வந்து ஒரு மெடிக்கல் ஹப்பா வந்து, மெடிக்கல் டூரிசம்க்கு ஒரு ஹப்பா வந்து டெவலப் ஆயிட்டு இருக்குங்க. அதில் வந்து கொஞ்சம் மெடிக்கல் ஐட்டம்ஸ்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் டியூட்டி, கஸ்டம்ஸ் டியூட்டி கம்மி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு welcome பண்ண வேண்டிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்.
அப்புறம் எம்எஸ்எம்இஸுங்க. எம்எஸ்எம்இஸ்க்கே இப்போ நம்ம வைஸ் பிரசிடென்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க என்ன சார் ரொம்ப சலுகை கொடுக்கறது. அதனால் அதுக்கும் welcome பண்ண வேண்டியது. அப்புறம் 11 lakh crores on infrastructure development, 11 lakh crores, அது வந்து ரோட்ஸு, ரயில்வேஸு, அப்புறம் அந்த 11 lakh crores investment in roads, railways and airports, power plants, அதுவும் welcome பண்ண வேண்டியது இருக்குங்க. ஸோ ஓவராலாக இந்த நாலு ஸ்கீம் வச்சு பார்த்தா chamber welcomes this budget.
Duty cut on mobile phone and mobile accessories, customs duty cut சொல்லியிருக்கேன். அது எல்லாத்துக்குமே காமனாக பெட்டராக இருக்குங்க. கேன்சர் மெடிசனுக்கு வந்து duty exemption, customs duty exemption சொல்லியிருக்கேன், அது பெட்டருங்க. Gold, platinum and silver precious மெட்டலுக்கு customs டியூட்டியில் reduction சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லா காமன் மேனுக்குமே பெனிஃபிட்டாக இருக்குங்க.
அது நிறைய ஃபைன் பிரிண்ட் பார்க்க வேண்டியது இருக்குங்க. இந்த கஸ்டம்ஸ் டியூட்டிஸில் நிறைய அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஆக்சுவல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தா தான் அதோட இம்பேக்ட் தெரியும். அது வந்து வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும், வந்து தான் இருக்கு.
During stress period எம்எஸ்எம்இஸ்க்கான பேங்க் கிரெடிட் அதில் ஒரு மெக்கானிசம்.
அது வந்து நிறைய எம்எஸ்எம்இஸ் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க because of COVID loan, COVID, international markets. அதனால் ஸோ கவர்மெண்ட் என்ன சொல்லுதுங்க, இப்போ ஸ்ட்ரெஸ்ட் அசெட்ஸாக இருந்தால் ஒரு புது கவர்மெண்ட் கேரண்டியில் ஒரு புது லோன் கொடுத்து அந்த எம்எஸ்எம்இஸ் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் வரணும். இப்போ பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, டீட்டெயில்ஸ் பார்க்கணும்.
வணக்கங்க. என் பேர் சுந்தரம், Vice President, Indian Chamber of Commerce. MSME பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஃபியூ மட்டும் என்ன ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்குங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒன்று வந்து இந்த கிரெடிட் கேரண்டி ஃபார் எம்எஸ்எம்இஸ் வந்து இப்போ கிட்டத்தட்ட 100 கோடிக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 100 கோடினா நீங்கள் கோலாட்ரல் ஃப்ரீயாகவே வந்து கவர்மெண்ட் உங்களுக்கு அவங்களே ப்ரீமியம் நம்ம கட்டிட்டோம்னா அவங்களே வந்து அதுக்கு கேரண்டி கொடுத்துட்றாங்க. அது ஒரு பெரிய ஸ்கீமு. அதனால் கேபிட்டல் குட்ஸ் வாங்குறதுக்கு 100 கோடி வரைக்கும் நம்ம ஃபண்டிங் பண்ணுறதுக்காக அவங்க இது கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல ஸ்கீமுங்க. அதே மாதிரி இனிமேல் வந்து இந்த டர்ன் ஓவர் பேஸ்டு லோனு இல்லைன்னா அசட் பேஸ்டு லோன் இல்லாமல் கொடுக்கறது, அது வந்து அந்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது நல்ல ஸ்கீமுங்க. அப்புறம் இது போக முத்ரா லோன் வந்து இப்போ 20 லேக்ஸுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து நிறைய பேர் பெனிஃபிட் ஆவாங்க. இந்த சின்ன இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் நிறைய பெனிஃபிட் ஆவாங்க. அதில் வந்து இப்போ பழைய இது பாரோவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பாரோவர்ஸ் ரீபே பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க 20 லட்சத்துக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஒர்க்கிங் கேபிட்டல் லோனுக்கு வந்து இந்த ட்ரெட்ஸு மூலிமா முதல்ல வந்து 500 கோடி கம்பெனி இருக்கிறவங்க மட்டும்தான் கம்பல்சரின்னு இருந்தது. இப்போ வந்து 250 கோடி டர்ன் ஓவர் இருந்தாலே அவங்க வந்து மேண்டட்ரியாக ட்ரெட்ஸில் வந்து என்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கு. அதனால வந்து அந்த 250 கோடி சப்ளை பண்ணுற அந்த டர்ன் ஓவர் இருக்கிற இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் சப்ளை பண்ணீங்கன்னா பில் டிஸ்கவுண்டிங் எல்லாம் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து இப்போது மீடியம் ஸ்கேலாக இருந்தாலும் ட்ரெட்ஸில் கொண்டு வரணும். அந்த 250 கோடி இருந்தால் அவங்க வந்து கம்பல்சரியாக வந்து ஆகணும் அப்படின்ட்டு. அப்புறம் புது பிரான்ச்சஸ் ஆஃப் சிட்பி 24 பிரான்ச்சஸ் வந்து இப்போ போட போகிறாங்க. அதில் ஒரு 12 பிரான்ச் இந்த இயர் போட போகிறாங்க. ஸோ அது பண்ணும்போது இன்னும் இண்டஸ்ட்ரீஸுக்கு நல்லா பெனிஃபிஷியல், ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ இதுதான் ரொம்ப மேஜர் பாயிண்ட்ஸ் ஆன் எம்எஸ்எம்இ. என்ன பெனிஃபிஷியலாக இருக்குங்கிறது முதல்ல சொல்லிட்டேன்.